السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله. اللهم صل على محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. அருளும் பொருளும் அழியா மறையும் வாழ்வதற்கு வழியும் கொடுத்த இறைவனுக்கே புகழனைத்தும். நம் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், இறைநேச செல்வர்கள், குறிப்பாக அல்லாஹுடைய இல்லத்திலே அவனை வணங்குவதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் வற்றா கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அருமையான பெருமக்களே, அல்லாஹு தாலா திரு குர்ஆன் ஷரீஃபிலே வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன் என்று சொல்லுகிறான். வேதங்கள் கொடுக்கப்பட்டவர்கள் அவர்கள் அல்லாஹுவை வணங்க வேண்டும். அவர்களுடைய இபாதத்து என்பது அல்லாஹ்விற்காகவே பரிசுத்தமான முறையில் இருக்க வேண்டும். அவர்கள் பரிசுத்தமான முறையிலே அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்பதாக அல்லாஹு தாலா திரு குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகிறான். எனவே இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இபாதத்து என்பது அது அல்லாஹ்விற்காக மட்டுமே இருக்கக்கூடியது, அது அல்லாஹ்விற்கு மட்டுமே சொந்தமான ஒன்று. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னல்லாஹ லா யக்பலு மினல் அமலி இல்லா மா கான ஹாலிஸா. அல்லாஹு தாலா அமல்களை ஏற்றுக்கொள்வான். அந்த அமல் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விற்காக வேண்டியே செய்யப்பட்ட அமலாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விற்காக வேண்டியே பரிசுத்தமான முறையில் யார் நல்லமல் செய்வாரோ அந்த நல்லமலை மட்டும்தான் அல்லாஹு தாலா அங்கீகரிக்கிறான். இல்லை என்று சொன்னால் அல்லாஹு தாலா அங்கீகரிக்கவே மாட்டான் என்பதாக அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள்.
அருமையான பெருமக்களே, அல்லாஹு சொல்லுவான் திரு குர்ஆன் ஷரீஃபிலே, வ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லா, ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள், உம்ராவையும் நிறைவேற்றுங்கள், லில்லா, அல்லாஹ்விற்காக வேண்டியே நிறைவேற்றுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்குறோம், நிறைய பேர் ஹஜ்ஜுக்கு போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு காலம் இருந்துச்சு, ஒரு ஊரில் ஒரே ஒரு ஹாஜியார் இருப்பார், இல்லைன்னா ரெண்டு ஹாஜியார் இருப்பார். அதிகமான ஹாஜிமார்கள் இருக்க மாட்டார்கள். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. அல்லாஹு தாலா நிறைய பேருக்கு வசதி வாய்ப்புகளை தந்து விட்டான். நிறைய பேர் ஹஜ்ஜுக்கு போகிறாங்க, ஏராளமான பேர் ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள். ஒரு ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஐந்து லட்சம் தேவைப்படும் அல்லது ஆறு லட்சம் தேவைப்படும். ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போகிறாரு, போய் ஹஜ்ஜு செய்கிறாரு. ஒரு நாற்பது நாட்கள் கழித்து என்ன செய்கிறாரு, சொந்த ஊருக்கு வர்றார். இது மிகப்பெரிய பாக்கியம்தான். அப்படி ஒருத்தர் ஹஜ்ஜு செஞ்சுட்டு அந்த ஹஜ்ஜி அல்லாஹிற்காக வேண்டி செய்தார் என்று சொன்னால் நபியவர்கள் சொல்லுகிறார்கள், கயௌமின் வலதத்துஹு உம்முஹு, அன்றைய தினம் தன்னுடைய தாய் பெற்றெடுத்தால் எப்படி ஒரு குழந்தை வெளியாகுமோ, எப்படி பாவம் இல்லாமல் ஒரு குழந்தை இருக்குமோ, அன்று பிறந்த குழந்தை எவ்வாறு பாவம் இல்லாமல் இருக்குமோ அதுபோன்று ஹஜ்ஜி செய்துவிட்டு ஊருக்கு திரும்பி வரக்கூடிய ஹாஜிமார்கள் அப்படி இருப்பார்கள். பாவங்களுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை, எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது எந்த ஹஜ்ஜுக்கு? அல்லாஹ்விற்காக வேண்டி செய்த ஹஜ்ஜுக்குத்தான் இந்த நன்மைகள். பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும், சொர்க்கத்திற்கு செல்லலாம். ஆனால் ஒருத்தர் ஒரு அஞ்சு லட்சம் செலவு பண்ணார், ஹஜ்ஜுக்கு போனார், ஹஜ்ஜுடைய அமல்களை எல்லாம் முடித்து விட்டார். ஒரு நாற்பது நாட்கள் கழித்து என்ன செய்கிறாரு, சொந்த ஊருக்கு வர்றாரு. அவருடைய மனசுல ஒரு ஓரத்தில் ஒரு பெருமை வந்துடுது, நம்ம ஹாஜியார் ஆயிட்டோம், நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, நம்மளை ஹாஜியார் ஹாஜியார்னு தான் சொல்லுவாங்க, மஹல்லாவில் நம்மையெல்லாம் ஹாஜியார் வர்றாரு ஹாஜியார் போறாருன்னு சொல்லுவாங்க. ஒரு எண்ணம், ஒரு பெருமை அவருக்கு வந்து விடுகிறது. அப்படி என்று சொன்னால் இவர் செலவு செய்த ஐந்து லட்சம், இவர் செலவு செய்த நாற்பது நாட்கள், இவர் செய்த ஹஜ்ஜு, இவர் செய்த நல்லறங்கள் எதுவுமே அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவே செய்யாது.
இவர் செலவு செய்த ஐந்து லட்சம் அது வீணாய் போய்விட்டது. நாற்பது நாட்கள் அதுவும் வீணாய் போய்விட்டது. இவர் செய்த நல்லமல்கள் அதுவும் வீணாய் போய்விட்டது. ஒரே ஒரு காரணம்தான், அவருடைய மனசுல ஒரு பெருமை வந்துருச்சு. நம்ம ஹாஜியார் ஆயிட்டோம், நாலு பேர் நம்மளை பற்றி பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்ன செஞ்சிருச்சு, வந்துருச்சு. இந்த ஒரு சிறிய எண்ணம் பாருங்க எவ்வளவு பெரிய அமலையும் இல்லாமல் ஆக்கிவிடுகிறது. அதே மாதிரி ஒருத்தர் உம்ராவுக்கு போறார். அப்படி உம்ராவுக்கு போகக்கூடிய நேரத்தில் ஒரு ஒரு லட்சம் தேவைப்படும் இல்லையா? ஒரு பதினைந்து நாட்கள் அங்கே இருப்பார்கள். எத்தனை உம்ரா வேண்டுமென்றாலும் செய்து கொள்ளலாம். அப்படி ஒருத்தர் போறாரு, ஒரு லட்சம் கொடுத்து போறாரு, நிறைய உம்ராக்களை செய்கிறார், சொந்த ஊருக்கு திரும்பி வருகிறார். அல்லாஹ்விற்காக வேண்டி உம்ரா செய்தார் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு உம்ராவிற்கும் இன்னொரு உம்ராவிற்கும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நாட்கள் அது பாவங்களுக்கு பரிகாரமாக அமைகிறது என்று சொன்னார்கள். காரணம் என்ன? அவர் இஹ்லாஸோடு உம்ராவை நிறைவேற்றி இருக்கிறார். இன்னொருத்தர் இருக்கிறாரு, ஒரு லட்சம் செலவு செஞ்சாரு, உம்ராவுக்கு போனாரு, இபாதத்துகள்லாம் நல்லா செஞ்சாரு, நிறைய உம்ராக்களை செய்தார், சொந்த ஊருக்கு வந்தார். ஆனா மனசுல ஒரு எண்ணம், நம்ம உம்ரா செஞ்சிட்டோம், நாலு பேர் நம்மளை பத்தி என்ன செய்வாங்க, பெருமையா பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்ன செஞ்சிருச்சு, அவருடைய மனசுக்குள்ள வந்துருச்சு. அப்படின்னா இவர் செய்த அந்த உம்ரா, இவர் கழித்த அந்த பதினைந்து நாட்கள், இவருடைய ஒரு லட்சம் ரூபாய் எல்லாமே வீணாய் போய்விட்டது. ஒரு நன்மை கூட கிடைக்காது. ஏன்? இவருடைய மனசுல ஒரு பெருமை என்ன செஞ்சிருச்சு, வந்துருச்சு. எவ்வளோ பெரிய அமல்களையும் இந்த பெருமை என்ன செய்து விடுகிறது, அழித்து விடுகிறது என்பதனை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் இருக்கிறார், அவருடைய மனதிலே ஒரு கடுகளவு, அணுகளவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு பெருமை வந்துட்டு போயிருச்சு. ஒரு பெருமை ஒரு ஓரத்துல இருக்குது. லா யத்ஹுலுல் ஜன்னா, அவர் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சொர்க்கத்துக்குள்ள போகவே முடியாது என்பதாக அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நமக்கு மத்தியில என்ன பெருமை இருக்க போகுது? பெருமை அடிக்கக்கூடிய அளவிற்கு நாம் பெரியவர்களா?
நம்முடைய உயிர், நம்முடைய உடல், நம்முடைய உடைமை எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லாமல் தாங்க இருக்குது. சமீபத்தில் வயநாட்டில் பார்த்தோம் இல்லையா? பெரிய பெரிய வீடுகள், பைக்குகள், கார்கள், அவர்களுக்கு இருந்த தோட்டங்கள் எல்லாம் அப்படியே தான் நல்லா தான் இருந்துச்சு. ஒரு நாளில், ஒரே நாள் இரவில் யாருமே இல்லையே, மறுநாள் காலையில் யாருமே உயிரோடு இல்லையே, அவங்க வீடுகளெல்லாம் இல்லையே, அவர்களிடத்தில் இருந்த வாகனங்கள் எதுவுமே இல்லையே, சொத்துக்கள் இல்லையே, நகைகள் இல்லையே, எதுவுமே இல்லாமல் போய்விட்டது. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்ம கேரண்டி வாரண்டின்னு சொல்லி ஏதாவது கொடுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க, கிடையவே கிடையாது. நாளை நம்முடைய நிலைமை என் எப்படி இருக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாத ஒரு வாழ்க்கை தான் நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் போய் அவன் உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், நான் உயர்ந்தவன், அவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற ஒரு பெருமை எதற்கு இருக்க வேண்டும்? பெருமைக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை. பெருமைக்கு சொந்தக்காரன் ஒரே ஒருவன் மட்டும்தான், அது அல்லாஹ் மட்டும்தான். எல்லா புகழும் யாருக்கு தான் சொந்தம்? அல்லாஹ் இறைவன் ஒருவனுக்கு மட்டும்தான் சொந்தம். அதைத்தான் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே அல்ஹம்துலில்லா என்று சொல்லி நாம் ஆரம்பிக்கிறோம். எல்லா புகழும் அல்லாஹிற்கு மட்டும்தான் சொந்தம். தற்பெருமை அடித்து கொள்வதற்கோ நம்முடைய உள்ளத்தில் பெருமை இருப்பதற்கோ இஸ்லாத்திலே ஒருபோதும் அனுமதி அனுமதி கிடையவே கிடையாது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையான பெருமக்களே, நாளை மறுமையிலே ஒரு மூன்று பேரை அல்லாஹு தாலா விசாரிப்பான், விசாரணை செய்வான். எல்லாரையும் தான் விசாரிப்பான். நபி அவர்கள் குறிப்பிட்டு மூன்று பேரை சொல்கிறார்கள். முதலாவதாக யார்? ஷஹீத். ஷஹீதுனா என்ன நாம தெரிஞ்சுக்கிறோம். யுத்த களத்தில் அல்லாஹிற்காக வேண்டி யுத்தம் செய்யக்கூடிய அந்த நேரத்திலே எதிரிகளால் கொலை செய்யப்பட்டு அல்லாஹிற்காக வேண்டி தன்னுடைய உயிரை கொடுத்தவர் யார்? ஷஹீத். ஷஹாதத்துடைய அந்தஸ்தை பெற்று விடுகிறார் என்பதாக சொல்கிறோம். அவர்களுடைய அந்தஸ்து என்ன? நாமெல்லாம் இறந்து போய்விட்டால் கேள்வி கணக்கு உண்டு, நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு உண்டு. சொர்க்கமா நரகமா என்பது தீர்மானிக்கப்படும் கியாமத்து நாளிலே. ஆனால் ஷஹீதானவர்களுக்கு அப்படி கிடையாது, சுஹதாக்களுக்கு அப்படி கிடையாது. அவர்கள் இறந்து விடுகிறார்களா, சொர்க்கவாசிகளாகவே இறந்து விடுகிறார்கள், சொர்க்கவாசிகளாகவே மண்ணறையில் வைக்கப்படுகிறார்கள். நாளை மறுமையிலே அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தையே கொடுப்பான், எந்த கேள்வி கணக்கும் கிடையாது.
அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தரஜாக்களை, அந்தஸ்துகளை, மர்த்தபாக்களை அவர்கள் அவர்கள் பார்த்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே சொல்லுவார்களாம், இறைவா, இவ்வளோ பெரிய அந்தஸ்தை வச்சிருக்கிறியா இந்த ஷஹாதத்துக்கு, பத்து தடவை இந்த துனியாவுக்கு நான் போகணும், பத்து தடவை நான் ஷஹாதத்தை அடைய வேண்டும், பத்து தடவை மீண்டும் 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 கியாமத்து நாளுக்கு வர வேண்டும், நீ தந்திருக்கக்கூடிய இந்த தரஜாக்களை அந்தஸ்துகளை எல்லாம் நான் கண்கூடாக பார்த்து சந்தோஷம் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் அல்லாஹ் அனுமதி கொடுக்க மாட்டான். காரணம் என்ன? உலக வாழ்க்கை என்பது ஒரே ஒரு வாழ்க்கை தான். மறு ஜென்மம் என்பது இஸ்லாத்திலே கிடையவே கிடையாது. பிறப்பு இறப்பு என்பது ஒருவருக்கு அது ஒரு முறைதான் என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. இவ்வளவு பெரிய அந்தஸ்துகளை பெறக்கூடியவர் தான் யார்? ஒரு ஷஹீத். நபியவர்கள் சொல்கிறார்கள், ஒரு ஷஹீத் நாளையிலே விசா நாளை விசாரிக்கப்படுகிறார், கியாமத்து நாளிலே விசாரிக்கப்படுகிறார். அவரிடத்திலே அல்லாஹ் கேட்கிறான், இந்த உலகத்தில் என்ன செஞ்சீங்க? அவர் ஷஹீது சொல்லுவாராம், இறைவா, உனக்காக வேண்டியே யுத்தம் செய்தேன், உனக்காக வேண்டியே என்னுடைய உயிரை கொடுத்தேன் இறைவா என்பதாக சொல்லுவாராம். அல்லாஹ் சொல்லுவானா, கதப்த, பொய் சொல்லிங்கங்க, பொய் சொல்லிட்டீங்களா நீங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவானா. அவர் ஆச்சரியப்படுவாராம், நம்ம ஷஹீதாக இருக்கிறோம், அல்லாஹுக்காக வேண்டி உயிரையே கொடுத்துருக்குறோம், அல்லாட்ட வந்து நின்னா அல்லாஹ் இப்படி சொல்லானே, நான் பொய் சொல்லிட்டேன்னு. அல்லாஹ் அதற்குண்டான விளக்கத்தையும் சொல்லுவானாம். என்ன விளக்கம் தெரியுமா? அல்லாஹ் சொல்வானாம், யுத்தம் செய்தது உண்மை, உயிரை கொடுத்தது உண்மை, ஆனால் எனக்காக வேண்டி கொடுக்கவில்லை, அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக வேண்டி கொடுக்கவில்லை. உலகத்தில் இருப்பவர்கள் பேசிக்கொள்ள வேண்டும், இவர் யார் தெரியுமா? பெரிய ஜரி, ஜரி என்று சொன்னால் வீரமானவர், வீர தீரர் அப்படின்னு நாலு பேர் சொல்லணும்னு நீ நினைச்சப்பா, அதனால் உயிரை கொடுத்த, எனக்காக வேண்டி என்ன செய்யலை, நீ உயிரை கொடுக்கலை அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அடுத்து அல்லாஹ் சொல்லுவான், ஃபகது கீழ, நீ நினைச்சில நாலு பேர் வந்து நம்மளை வந்து வீரர்னு சொல்லணும்னு, அதே மாதிரி மக்கள்லாம் சொல்லிட்டாங்க, உலகத்தில் வச்சே சொல்லிட்டாங்க, நீ ஆசைப்பட்டது அது உலகத்திலே நடந்து விட்டது, மறுமையிலே உனக்கு சொர்க்கம் கிடையாது என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்திலே அவர் நரகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு நரகத்திலே போடப்படுவார் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.
இரண்டாவது நபர் யார்? ஒரு பெரிய அறிஞர், மிகப்பெரிய அறிவாளி, ஒரு கல்வியை கற்கிறார், மற்றவர்களுக்கு சொல்லியும் கொடுக்கிறார், குர்ஆன் ஷெரீஃபையும் நன்றாகவே ஓதுகிறார். இவரும் நாளைக்கு வருவார். அல்லாஹ் கேட்பானாம், உலகத்திலே என்ன செய்தாய்? அதுக்கு அவர் சொல்வாராம், இறைவா, கல்வியை கற்றுக்கொண்டேன், நாலு பேருக்கு சொல்லியும் கொடுத்தேன், மற்றவங்களுக்கு நான் என்ன செஞ்சேன், கல்வியை சொல்லி கொடுத்தேன், குர்ஆன் ஷெரீஃபையும் நன்றாகவே ஓதினேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். அல்லாஹ் சொல்லுவானா, கதப்த, பொய் சொல்லிட்டீங்க. ஏன் தெரியுமா? நீ கல்வியை கற்றது அது உண்மைதான், மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்ததும் உண்மைதான், குர்ஆன் ஷெரீஃபை நன்றாக ஓதியதும் உண்மைதான். ஆனால் இதெல்லாம் எதுக்கு செஞ்ச அப்படின்னா நாலு பேர் சொல்லணும், இவர் பெரிய அறிவாளி, இவர் பெரிய அறிஞர், இவர் கற்றுக்கிட்டதையெல்லாம் நாலு பேருக்கு சொல்லி கொடுக்குறாரு, அது மட்டும் இல்லாமல் இவர் மிகப்பெரிய காரி, குர்ஆனை பாருங்கள் எவ்வளோ அழகாக ஓதுறாரு அப்படின்னு நாலு பேர் சொல்லணும்னு தான் நீ நினச்சியே தவிர அல்லாவுக்காக வேண்டி நாம் இதை செய்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட உனக்கு வரலையே. ஃபக்கது கீழ, நீ நினைத்ததை போன்றே மக்கள் எல்லாம் சொல்லிவிட்டார்கள், இவர் பெரிய அறிஞர், இவர் நாலு பேருக்கு நாலு விஷயத்தை சொல்லி கொடுத்தாரு, நல்லா கிராத்து ஓதுனாரு, குரானை ஓதுனாரு அப்படின்னு ஊரில் என்ன செஞ்சுக்கிட்டாங்க, ஊர் உலகத்தில் பேசிக்கிட்டாங்க. நீ நினச்சதெல்லாம் நடந்துருச்சு, ஆனால் இப்போ நடக்காது. ஏனென்று சொன்னால் உன்னிடத்தில் இஹ்லாஸ் இல்லை, எனக்காக வேண்டி இபாதத்து செய்யவில்லை என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த நேரத்திலே அவரும் நரகத்திலே போடப்படுவார் என்பதாக நபியவர்கள் சொல்லுகிறார்கள். மூன்றாவது ஒரு நபர், வசாஹுல்லாஹுல் அம்வால், வசாஹுல்லா, அல்லாஹு தாலா செல்வத்தை வாரி வாரி கொடுத்தான். அல்லாஹு தாலா எல்லோருக்கும் அப்படி கொடுத்து விடுவதில்லை இல்லையா? ஒருத்தருக்கு வாரி வாரி செல்வத்தை கொடுத்தான். அவர் என்ன பண்ணாரு? நிறைய செலவு செஞ்சார், ஜக்காத்து கொடுத்தாரு, சதக்கா கொடுத்தாரு, இப்படி நிறைய செஞ்சார். அவரு நாளைக்கு வர்றார். அல்லாஹ் கேட்குறான், ஊரில் என்ன செஞ்ச, உலகத்தில் இந்த துனியாவில் என்ன செஞ்ச? அவர் என்ன சொல்வார்னா, இறைவா, உன்னுடைய பாதையிலே உனக்காக வேண்டியே நான் செலவு செய்தேன் அல்லாஹ் அப்படின்னு சொல்லுவார். அல்லாஹ் சொல்லுவானா, கதப்த, பொய் சொல்லிட்டிய. ஏன் தெரியுமா? உனக்கு செல்வத்தை கொடுத்தது உண்மை, நீ செலவு செய்தது உண்மை, நீ ஜக்காத்து கொடுத்தது உண்மை, சதக்கா கொடுத்தது உண்மை, ஏழை எளியவர்களுக்கு வாரி வழங்கியது உண்மை. ஆனா உன் மனசுல ஒரு எண்ணம் இருந்துச்சு. என்ன எண்ணம் தெரியுமா? நம்மளை மக்கள்லாம் இப்படி சொல்லணும், இவர் பெரிய கொடை வள்ளல் அப்படின்னு சொல்லணும், நம்மளை பார்த்தாலே நம்மளை பற்றி மக்கள் எல்லாம் பேச வேண்டும் என்று நீ நினைத்தாய். ஃபகத் கீழ, மக்கள் எல்லாம் பேசிவிட்டார்கள், சொன்னாங்க, நீ பெரிய கொடை வள்ளல், நீ பெரிய வள்ளல். மக்கள்லாம் என்ன செஞ்சாங்க? சொல்லிட்டாங்க. நீ நினச்சது இந்த உலகத்திலே நடந்துருச்சுப்பா, சொர்க்கத்திற்கு போக முடியாது. நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், அவரும் நரகத்திலே போடப்படுவார் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். நாம் கொடுக்கக்கூடிய தான தர்மம் இருக்கிறதே, வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்வார்கள். அது எப்படி தெரியாமல் இருக்குமா? இலக்கிய ரீதியிலே சொல்லக்கூடியது. அப்படின்னா என்ன? அந்த அளவிற்கு யாருக்கும் தெரியாத அளவிற்கு நாம் என்ன செய்யணும்? சதகா செய்ய வேண்டும், சகாத்து கொடுக்க வேண்டும், தான தர்மங்களை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். சரி, நாலு பேருக்கு தெரிஞ்ச மாதிரி கொடுக்கக்கூடாதா? அல்லாஹ் சொல்கிறான், இன் துபுத்து சதகாத்தி ஃபனிஇம்மா ஹியா, நாலு பேருக்கு தெரியும்படி நீங்கள் செய்யுங்கள், அப்படி செய்தால் அதுவும் நல்லதுதான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ எப்படிங்க நாலு பேருக்கு தெரிகிற மாதிரி செய்யலாமா? அல்லாஹ் சொல்கிறான், தாராளமாக செய்யுங்கள், அது நல்லது தான். எப்படி? இப்போ உதாரணத்துக்கு தொழுகைக்கு வர்றோம், தொழுகை முடிஞ்சிட்டு வெளியே போகிறோம், ஏழை எளியவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்கிறோம். நாலு பேர் என்ன செய்வாங்க? பார்க்கத்தான் செய்வாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கும் மனசில் ஒரு எண்ணம் வரும் இல்லையா, நாமளும் என்ன செய்யணும், ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு வரும். சில பேர் இருக்கிறாங்க, தங்களுடைய பிள்ளைகளை தொழுகைக்கு அழைத்து வருவார்கள், குழந்தைகளை அழைத்து வருவார்கள். தொழுகை முடிந்து வெளியே செல்லக்கூடிய அந்த நேரத்திலே குழந்தைகளுடைய கையிலே காசுகளை கொடுத்து ஏழை எளியவர்களுக்கு கொடுக்க சொல்வார்கள். இந்த குழந்தையும் ஒவ்வொருத்தருக்காக கொடுத்துட்டு வரும். இதையும் நாலு பேர் என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் ஒரு ஆசை வரும், நாமளும் என்ன செய்யணும், நம்ம குழந்தைங்களை அழைச்சிட்டு வரணும், அவங்களையும் சதக்கா செய்ய வைக்கணும் அப்படிங்கிற ஆசை என்ன செய்யும், அவங்களுக்கும் வரும். அது மட்டுமல்ல, இந்த குழந்தைகள் இருக்கிறார்கள் அல்லவா, இவர்கள் வளர்ந்த பிறகு இவர்களுடைய பிள்ளைகளையும் தொழுகைக்கு அழைத்து வருவார்கள், அவர்களையும் சதக்கா செய்ய வைப்பார்கள். பிறகு அவர்களுடைய குழந்தைகள், இப்படியே பாரம்பரியமாக ஒரு எண்ணம் இருக்கும், நாமும் நாம் என்ன செய்யணும், நாலு பேருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துவிடும்.
அப்போ ஒருத்தர் தான் வெளிப்படையாக கொடுக்குறாரு, நாலு பேருக்கு தெரிகிற மாதிரி. அதை நாலு பேர் பார்க்குறாங்க. பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் ஒரு ஆசை வருகிறது, நாமும் இந்த மாதிரி ஆகணும்னு.